Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் லேவியராகம புஸ்தகம் முதல் 4 அதிகாரங்களை தியானிக்க சர்வ தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. இந்த லேவியராகமம் இதோ ஆண்டவராகிய தேவனுடைய கட்டளையின்படி ஆசரிப்பு கூடாரம் உருவாக்கப்பட்ட முதல் சீனாய் மலையிலிருந்து இஸ்ரவேலர் புறப்பட்டு சென்றது வரைக்கும் உள்ள இடைப்பட்ட 2 மாதங்களிலும் தேவன் மோசேக்கு கொடுத்த கட்டளைகள், அறிவுரைகள் ஆகியவைகள் இங்கே அடங்கியுள்ளன. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. லேவியர்களை குறித்து இது சொன்னாலும் இஸ்ரவேலருக்குள்ள அனைத்து காரியங்களையும் இந்த புத்தகம் வெளிப்படுத்துகிறது. மோசேயினால் எழுதப்பட்டதான 3வது புத்தகம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய தேவன் 50க்கு மேலுள்ள இடங்களிலே நேரடியாக மோசேக்கு வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தைகளை இந்த புஸ்தகம் கொண்டிருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இங்கே முதல் அதிகாரத்திலே தகன பலியை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். தகன பலி என்பது எபிரேய சொல்லின் பொருள் மேலே தேவனிடத்தில் எழும்பி செல்வது. தேவனுக்கென்று ஏறெடுக்கப்படும் உண்மையான ஆராதனைக்கு முழு அர்ப்பணிப்பு தேவை. அதற்கு அடையாளமாக பலிகள் முழுவதும் எரிக்கப்படுகிறது. அதன் புகை மேலே எழும்புகிறது. அதே வேளையிலே பாவ மன்னிப்பு அதில் உட்பட்டது. தேவனை தொழுது கொள்கிறவர்கள் தங்களை தேவனுக்கு அர்ப்பணிக்கும் முன்பதாக அவர்கள் பாவம் நீங்க கழுவி சுத்திகரிக்கப்பட வேண்டியது அவசியம்.
எபிரேயர் நிருபத்தை ஆக்கியபடி கருத்தின்படி இயேசு கிறிஸ்துவே தகன பலியின் இறுதி நிறைவேறுதல் என்பதை எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனம் வரைக்கும் எழுதியிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஒரு மிருகத்தை பலியிடும்படியாக கொண்டு வந்த இஸ்ரவேலன் தனக்கு பதிலாக பலிபீடத்தின் மேல் இருக்கும் மிருகத்தின் மேல் கை வைப்பதின் மூலமாக அதன் சார்ந்து தன்னையும் அதோடு அடையாளப்படுத்தி தனக்கு பதிலாக அந்த மிருகம் பலியிடப்படுகிறது என்பதை வெளிப்படுத்துகிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இதே போலவே கிறிஸ்துவும் தன்னைத்தானே அவர் ஒப்பு கொடுத்தார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், முற்றிலுமாக நாம் கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்து அவருடைய மரணத்தில் நாமும் கூட இணைந்து கொள்ள முடியும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அவர்கள் மரித்து உயிர்த்தெழுந்தவர் போல வாழும்படியாக தங்களை ஜீவ பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்கும்படி இதோ அழைக்கிற காரியங்கள் ரோமர் 12ஆம் அதிகாரம் மற்றும் எபிரேயர் 13ஆம் அதிகாரங்களிலே நாம் காண முடியும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இங்கே 9வது வசனம் சொல்லப்பட்டபடி அவங்க கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலி. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், விசுவாசத்தோடு கீழ்ப்படிதலோடு தாழ்மையோடு தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிற பலியின் மீது கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். கிறிஸ்து தாமே பலியாக்கப்பட்டதற்கு அந்த ஒப்பு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 2வது அதிகாரத்தில் போஜன பலியை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் உழைப்பலின் பலனாக நிலத்திலிருந்து கிடைத்த முதற் பலனை தேவனுக்கு செலுத்தும் ஆராதனையாக ஒருவன் படைக்கும் இவை போஜன பலி எனப்படுகிறது. இந்த மனிதன் அனைத்து வேலைகளையும் ஆண்டவருக்காகவே செய்ய வேண்டும். தன் உணவை ஆண்டவருக்கு நன்றி செலுத்திய பின்னே தாம் உட்கொள்ள வேண்டும். ஆம், ஆண்டவரையே சார்ந்திருக்க வேண்டும் என்பதை இந்த பலி நமக்கு காட்டுகிறது. கர்த்தர் மகிமை உண்டாவது. புளித்த மாவும் தேனும் தடை செய்யப்படுகிறது. கர்த்தர் மகிமை உண்டா. புளிப்போடு, துன்மார்க்கங்களோடு, பலவிதமான ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்களோடு நாம் இது பலி செலுத்தக்கூடாது. அது தீமைக்கு அடையாளம். கர்த்தர் மகிமை உண்டாவது. எனவே நம்ம பலி செலுத்துகிற பலி சுத்தமான பலியாக இருக்க வேண்டும். உலக இச்சைகளுக்கு, உலக காரியங்களுக்கு, எல்லா துன்மார்க்கங்களுக்கு விலக்கி நம்மை காத்து கொண்டு பரிசுத்தத்தோடு நாம் பலி செலுத்த வேண்டும். பரிசுத்தோடு தேவனை ஆராதிப்பாயாக என்று எழுதப்பட்டிருக்க நாம் பார்க்கிறோம். பரிசுத்த அலங்காரத்தோடு தேவனை தொழுது கொள்ளுங்கள். இது பரிசுத்த மகிமை உண்டாவது. 3வது அதிகாரத்திலே சமாதான பலியை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. தேவனோடு உறவுகளும் அவர் நன்றி செலுத்தவும் ஒரு பொருத்தனை செய்வதற்காக தேவ சமாதான பலி முன்பாக படைக்கப்படுகிறது. மகிமை உண்டாவதாக. தேவனுக்கும் நமக்கும் இடையிலே சமாதானமும் ஒப்புரவாகுதலும் இருக்க வேண்டும்.
பாவம் ஒரு மனிதனை தேவனிடத்திலிருந்து பிரித்து விடுகிறது. அக்கிரமங்கள் தேவனிடத்திலிருந்து மனிதனை பிரித்து விடுகிறது. ஆனால் எல்லாம் சரிகட்டும் பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் ஒப்புரவாக்குகிறார். அப்படி ரத்தத்தினாலேயே நம்மை ஒப்புரவாக்குகிறார். சமாதான பலியாக சிலுவையிலே தம்மையே ஒப்பு கொடுத்தவர், அந்த சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை தன் மீது சுமந்து கொண்டவர் என்று சொல்லி, சமாதான பிரபு, சமாதான காரண, சமாதானத்தின் தேவன், கர்த்தர் மகிமை உண்டாவதாக. நாமும் கூட இந்த சமாதானத்தில் பங்கு பெறும்படியாக அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. நான்காவது அதிகாரத்திலே பாவ நிவாரண பலி ஒப்பு கொடுக்கப்படுகிறதை குறித்து பார்க்கிறோம். அறியாமையினாலோ பலவீனத்தினாலோ பாவம் செய்கிறோம் என்று உணராமல் ஒருவன் செய்துள்ள பாவத்துக்கு நிவாரணமாக பலியாக ஆண்டவராகிய தேவன் இந்த பலியை கட்டளையிடுகிறார். இந்த பாவத்திலிருந்து மன்னிப்பு அளிக்கப்பட வேண்டும். துணிகரமாக வேண்டுமென்றே தெரிந்து செய்த பாவங்களுக்கு மரண தண்டனை உண்டு. நாம் பாவத்தின் சம்பளம் மரணம். இந்த பாவத்திலிருந்து நாம் ஆண்டவர் தான், ஆண்டவர் கிறிஸ்துவானவர் தாமே தம்மை பாவ நிவாரண பலியாக சிலுவையில் ஒப்புக் கொடுத்தார். பாவங்களை எல்லாம் ஒரு அக்கிரமங்களை எல்லாம் சுமந்து கொண்டார், சிலுவையில் சுமந்து தீர்த்தார். கர்த்தர் மகிமை. நாமும் கூட பரிசுத்தமாகும்படி ஒரு ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், இந்த பலிகளை தியானிக்கிற வேளையிலே கிறிஸ்துவின் வழியை நாம் தியானிப்போம். உன்னதமான தேவன் மகிமையான காரியங்கள் செய்தருள்வாராக. அவரே மகிமையோடு நம்மோடு வாசம் பண்ணி மகிமையான ஆசீர்வாதங்கள் அருளி செய்வாராக. ஆமீன், ஆமீன்.